Hello friends, welcome to Rishi kitchen. இப்போது கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார், சூப்பரான வீட்டு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பாருக்கு கால் கிலோ பருப்பு, ரெண்டு பெரிய தக்காளி, பத்து பல் பூண்டு, முக்கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம், அவ்வளவுதாங்க போட்டு இப்போது இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் போல் வேக விட்டால் போதும். புளி வந்து எலுமிச்சம்பழம் சைஸை விட சின்னது, அந்த சைஸில் தான் புளி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மாங்காய் சேர்க்க போகிறதுனால புளிப்பு அதிகமாகிட்டால் நல்லா இருக்காது. இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இதை தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நம்ம இதிலே பெருங்காயம் கொஞ்சம், சாம்பாருனாலே கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், மணமாக இருக்கும். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, ஆனியன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எப்போவும் ஆனியன் வந்து அது கொஞ்சம் நல்லா விதைங்க வர சொல்ல தான் எந்த குழம்புக்கும் ஒரு மணமான ஒரு வாசம் கொடுக்கும். அதனால் ஆனியன் கொஞ்சம் நல்லா விதங்கி வரட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா விதங்கி வந்துடுது. இந்த டைமில் நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறிகள், நம்ம வந்து எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சாம்பாருன்னு சொல்ல நம்ம எல்லா காய்கறியுமே சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து கத்திரிக்காவும் மாங்காவும் சேர்க்க போகிறேன். கத்திரிக்காய் வந்து ரெண்டு விதமாக கட் பண்ணியிருக்கேன். நீட்டாக சைடில் அதை க ரவுண்ட் ரவுண்டாக இப்படி கட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மாங்காய் வந்து புளிப்பு மாங்காய் நான் இப்போ எடுக்கலை, ஒட்டு மாங்காய். ஒட்டு மாங்காயிலே சின்ன சைஸ். அது ஒட்டு மாங்காய்னாலே புளிப்பு இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து புளிப்புள்ள மாங்காய் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் புளி கம்மி பண்ணிக்கோங்க, அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போது மாங்காய் சேர்த்துட்டோம். நல்லா கிளறி விட்டுட்டு இது வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே நம்ம உப்பும் மிளகாய்த்தூளும் இதிலே சேர்த்து தான் இப்போது வேக வைக்கணும். ஏன்னா அப்போ தான் அதனுடைய காரத்தும் அந்த மிளகாய் வாசனை போகும். ஒரு நாலு ஸ்பூன் இது வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். ஆல்ரெடி நான் மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்க வீடியோ. இது வந்து நம்ம எல்லா குழம்புக்கும் அதே தூள், காரமெல்லாம் திட்டமாக இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் கொதிக்கட்டும். பாதி வேக்காடு வர சொல்ல தான் பருப்பு சேர்க்க போகிறோம். ரொம்ப வெந்துட்ட பிறகு பருப்பு சேர்த்தோம்னா sambar டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறிடும். ரொம்ப வேகக்கூடாது. அரை வேக்காடு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வெந்தால் போதுமானது. இப்போது பிளேட்டை ஓப்பன் பண்ணலாம். நல்லா ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி அரை வேக்காடு வெந்து வந்துடுது. இப்போ இந்த டைமில் பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா இப்போ கடைஞ்சிட்டோம். இந்த sambar கொதிக்க சொல்லியே அவ்வளவு மணமாக இருக்கும் இது மாங்காய் சாம்பார். இப்போது புளி இருக்குது பார்த்திங்களா, அது வந்து திக்காக கரைச்சி திட்டமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. சும்மா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். sambar ஐ பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் அதனுடைய வாசம் போயிடும். உப்பெல்லாம் திட்டமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த டைமில் இப்போ பாருங்கள், இந்த அளவு கொதிச்சா போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். சூப்பரான மாங்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.